முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீனரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளிவாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோக வடிவான உயிர்க்கும் முயற்சியுள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர்தான் ஏகமயமானவர்தான். நமக்கு உதவி செய்ய வந்த நாராயணர் இவர்தான். எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முரடு பதியேறினார் எங்கள் ஐயா காவலர்கிட்ட வந்து சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கரடு முரடு தட்டி எங்கள் ஐயா கன்னியாகுமரிக்கு வடக்கே பதியேறுவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாடாழ்வாரப்பதியில்
கூட்டுவதும் எங்கள் ஐயா சிங்காசனம் அரசாள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
நல்ல
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வானமுள்ள தேவரெல்லாம் பூமியுள்ள நாள் வரைக்கும் மற்றும் உள்ள தேசமெல்லாம் எங்கள் ஐயா வைகுண்ட ராசராக அரசாள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நாலு விதமாய் வடிவு கொள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயன் திருப்பதிக்குள் இருந்து எங்கள் ஐயா வைகுண்டராசராக எழுந்தருளி தேசத்தில் பவனி வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
இந்த.